எங்கள் வீட்டு மாடியில் இப்படி தாங்க நிறைய இலைகள் விட்டு பூக்களும் நிறையா பூத்துக்கிட்டே இருந்தது. என்னோட மல்லிகைப்பூ செடி புது தளிர்கள் வந்துச்சே தவிர ஆனால் அரும்புகள் எதுவும் வரல, மொட்டுக்களும் வரல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா நம்ம வீட்டு செடி மட்டும் பூக்கவே மாட்டேங்குது, இந்த டயத்துக்கு நல்லா பூக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஸோ அடுத்து பார்த்தோன்னா எனக்கு சரி செடியெல்லாம் ரொம்ப நீள நீளமாக இருக்குது, அதோட கிளைகள்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருவோம். கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டோம்னா மீண்டும் புது தளிர் வந்து அதில் அரும்புகள் வந்து மொட்டுக்கள் பூக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட செடியில் இருந்த பெரிய பெரிய கிளைகள்லாம் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ கட் பண்ணி விட்டுட்டு நானும் ஒரு வாரம் பார்க்குறேன், 2 வாரம் பார்க்குறேன், 3 வாரமும் பார்க்குறேன், லைட்டாக தான் தளிர் வந்தது. என்ன இப்போ தான் லைட்டாக தளிர் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அடுத்த ஒரு வாரத்துலேயே பார்த்தோன்னா இரண்டு இரண்டு இலைகள் விட்டு அரும்புகளும் நிறையாவே விட்டுருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் அரும்புகள் எவ்வளோ வந்து விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, அரும்புகளும் எனக்கு பூக்கிறதுக்கும் வந்து வந்துருச்சு. எனக்கு இன்றைக்கி பார்த்தோன்னா ஒரு 10 பூ வந்து எனக்கு பூத்துருந்தது. ஸ்டார்டிங் முதல்ல வந்து இப்படி தான் பூக்கும். அடுத்து போக போக பார்த்தோன்னா நமக்கு 1/4 கிலோ அரை கிலோ இந்த மாதிரி வந்து பூக்கள் வந்து மல்லிகைப்பூ வந்து பூக்கும். எங்கள் வீட்டு செடியும் இப்போ வந்து மல்லிகைப்பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நிறையா பூத்துருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கும் சந்தோஷமாக இருக்கு. என்ன கொஞ்சம் நிறையா இலைகள் இருக்கும், கிளைகள் நிறையா இருக்கும். ஆனால் இந்த ஒரு இப்போ பார்த்தோன்னா கிளைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தோன்னா பூக்கள் வந்து நிறையாவே இருக்குது.